அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் மாற்று சக்தி அல்ல, முதன்மை சக்தி என்று விஜய் தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் மாற்று சக்தி அல்ல, நாம் தான் முதன்மை சக்தி என்பதை உலகிற்கு உணர்த்துவோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யுவராஜ். வணக்கம் யுவராஜ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற மைய கருத்தை முன்வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுவதாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அறிவித்திருக்கின்றார். அதில் நம்முடைய அரசியல் பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வருகிறோம். இடையில் எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாவற்றையும் மக்கள் சக்தியோடு, அதாவது உங்களுடைய ஆதரவோடு அருளால் கடந்து வந்து கொண்டே இருக்கின்றோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் முழு வீச்சில் தயாராகி வருகிறோம். இந்த சூழலில் நம்முடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெறுகின்றது. அந்த வகையில் முத்தமிழையும் சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில் நம்முடைய கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாமல் எதிர்த்து நின்று ஜனநாயக போரில் அவர்களை வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை நிறுவுவதே நம்முடைய குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்வதற்காக இந்த மாநாடு நடைபெறுகிறது எனவும், அதே போன்று வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்கின்ற தேர்தல் அரசியல் மைய கருத்துடன் முன்வைத்து நடக்க இருக்கின்றது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று மாநில மதிர மாநாட்டிற்கு தயாராகவும் தமிழக வெற்றி கழகம் மாற்று சக்தி அல்ல முதன்மை சக்தி என்பதை நாம் உலகிற்கு மீண்டும் உணர்த்துவோம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்ற அந்த ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கின்றார். மாநாட்டிற்கு இன்னும் ஒரு வார காலத்திற்கும் குறைவாகவே உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினர் அந்த பணியை துரிதமாக மேற்கொண்டு வருகின்றனர். அதே போன்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடைசியாக பெரிதாக எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. அதனால் மாநாட்டில் மிக முழுவீச்சுடன் கலந்து கொள்வார் என்று அவருடைய கட்சியினர் சார்பில் மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகம் மாற்று சக்தி அல்ல முதன்மை சக்தி என்று ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மாநாட்டிற்கு கட்சியினுடைய தொண்டர்களை அழைத்திருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.